அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் உங்களை ஒரு வித்தியாசமான இடம், வித்தியாசமான இடம்லாம் இல்லை, Gaza பகுதிக்குள்ளார உங்களை நேரடியாக கூட்டிகிட்டு போகிறேன். ஒரு சில வீடியோ பதிவுகளை காட்டுறேன். உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் என்ன இருந்ததோ மேபி இந்த வீடியோ பதிவு ஒரு சில மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அதை தாண்டி இன்று ஹவுதிகளிலிருந்து அமெரிக்கானுடைய நேவி ஷிப்பே வந்து பெரிய ஒரு அட்டாக் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு என்ன சேதாரம் இழந்ததா இல்லையா அப்படின்றதையும் பார்த்துட்டு இன்னொரு கப்பலும் ஆல்மோஸ்ட் தாக்கல் நடத்திட்டே இருக்காங்க. எனக்கு பதில் அமெரிக்காவும் ஃபுல்லாக களத்தில் இறங்கிட்டாங்க. ஒரு இருபத்தி மூணு இடத்துக்கு மேலே தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் மிக முக்கியமாக கியூ, அதாவது நாங்கள் இன்னும் அரசியல் ஒரு சில பகுதிகளை இழக்கிறதுக்கான அறிகுறிகள் நிறைய தென்படுகிறது. ஆயுதம் ப்ளீஸ்ன்ற மாதிரி ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது அங்கே. ஸோ அனைத்து நிகழ்வுகளையும் முழு விளக்கத்தோடு பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நார்மலாக வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சில நான் கேள்வி கேட்டுறேன். உங்கள் மன ஓட்டத்தை அப்படியே பிரதிபலிச்சுக்கோங்க. இப்போ Gaza அப்படின்னும் போது உங்கள் மனசுக்குள்ளே என்ன மாதிரியான திங்கிங் வருது? ராஃபா பகுதியாக இருக்கட்டும், இல்லை நார்த்தன் சைடாக இருக்கட்டும், இல்லை கேம்ப்பு பகுதியாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் உங்களுக்குள்ள ஒரு மன ஓட்டம், நீங்கள் பார்த்த பதிவுகள், நான் சொன்ன விஷயங்கள், இல்லை அல்ஜசீரா சேனல் வெளியிட்ட பதிவுகள், இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்குள்ள மன ஓட்டம் எப்படி இருக்குன்னா, மக்கள் உணவு இல்லாமல் கஷ்டப்பட்டு டென்ட்டுக்குள்ளே ஒரு பகுதியில் வாழ்கிறாங்க. எல்லா இடத்துலையும் இந்த பக்கம் அந்த பக்கம் ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் போயிட்டுருக்காங்க. அந்த மாதிரியான எண்ண ஓட்டங்கள் இருக்கிறதா இல்லை வேறு என்ன மாதிரி இருக்கிறது? சரி, இது ஒன்று அப்படியே நீங்கள் மனசுக்குள்ளே உள்வாங்கிட்டு அப்படியே அப்படி ஓரமாக மூலையில் அப்படியே ஒரு பக்கம் அதிக வச்சுருங்க, சிறுமூலையில் ஒரு பக்கம் ஒதுக்கிடுங்க. இன்னும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய சிறுமூலைக்கு நான் இன்னொரு வேலை கொடுக்குறேன் உங்களுக்கு. யூஎன்ஆர்டபிள்யூ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரீசெண்டாக எங்களால் உதவிகள் முழுசாக கொடுக்க முடியல. ஹமாஸ் தரப்புலையும் வந்து உலக உணவு திட்டம் உள்ளே வர தடை பண்ணிட்டாங்க. அல்ஜசீரா வந்து மக்கள் உணவு இல்லாமல் கால்நடைகளுக்கு கொடுக்கின்ற உணவுகளை சாப்பிட்றாங்கன்னு வேறு சொல்கிறாங்க. ஸோ அப்படின்னா அங்கே உள்ளே வந்து பெரிய ஒரு உணவு பஞ்சம் மிகப்பெரிய அளவுக்கு தலைத்திருக்கிறது அப்படின்றது நம்மளுக்கு தெரிகிறது இல்லையா? அது இல்லாமல் மனிதாபிமான அடிப்படையில் உள்ளே அனுப்பக்கூடிய உணவுகள் காசாவுக்குள்ளார அனுப்ப முடியாமல் வெளியே நிறுத்திட்டு இருக்காங்கன்ற ஒரு பதிவுகளும் தெரியுதா? சரி, உங்களோட மன ஓட்டத்தில் இப்போ அங்கே இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் இல்லை டிக்டாக் ஒரு சில பதிவுகள் நம்மளுக்கு நான் கொஞ்சம் தேடி எடுத்திருக்கேன். இந்த பதிவு பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இருக்கும். ஏன்னா நம்ம நினைக்கிற தாட்டும் அங்கே இருக்கக்கூடிய வியூஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஆங்கிள் இருக்குது. மொதல் வீடியோ பதிவு என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர் சப்பாத்தி மாவுலாம் மைதா மாவு முட்டை முட்டையாக கொண்டு வராரு அவர் சாப்பிட்றதுக்காக. பட் இது எப்படி உள்ளே வந்தது? ஏன்னா எல்லா உணவு வழிகளும் அடைச்சிட்டாங்கன்னு சொல்லும்போது இது கரெக்டாக நான் இப்போ காட்டுற வீடியோ பதிவு இன்றைக்கி காலையில் அவங்க டிக்டாக்ல விட்டுருக்காங்க. இன்றைக்கி காலையில் விட்டுருக்காங்கன்னா ஸோ இது உள்ளே கொஞ்சம் ஸ்டாக் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் ஒன்றா. அடுத்த ஒரு வீடியோ பதிவு என்ன சொல்ல வராங்கன்னா, ஸோ இந்த வீடியோ பதிவில் அங்கே சாக்லேட் மீதி எல்லாமே இங்கே கிடைக்கிது எங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சில கடை பதிவும் டிக்டாக்லேயே போட்டிருக்காங்க. அவரும் அந்த வீடியோ பதிவும் பாருங்கள். அந்த வீடியோ பதிவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாக்லேட்ஸ் இந்த கேலக்ஸி நைன் சா சாக்கல் வந்து ரெண்டு புள்ளி நாற்பத்தஞ்சு டாலர் இப்போ, ஆனால் இதுக்கு முன்னாடி ஜீரோ புள்ளி ஐம்பத்தஞ்சு இருந்தது வாருக்கு முன்னாடி, ஆனால் இப்போ அப்படி இல்லை. டெய்ரி மில்க் பட்டி வந்து டென் ஷேக்கல்ஸ் வந்து ரெண்டு புள்ளி எழுபது டாலர் இருக்குது, இதுக்கு முன்னாடி ஜீரோ பாயிண்ட் டூ செவன் இருந்தது ஒன்று. அப்புறம் ஸ்னே ஸ்னைக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ மூணு டாலர், இதுக்கு முன்னாடி ஜீரோ புள்ளி நாற்பது டாலர். ட்விக்ஸ் வந்து பத்து ஷேக்கல் ஒன்று, இதுக்கு முன்னாடி இருந்ததுன்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு கம்பேரிசன் சார்ட்டு. இதில் ஒரு விஷயம் நம்ம நோட் பண்ண வேண்டிய ஆங்கிள் இருக்கிறது, மேபி இந்த டிக்டாக் மட்டும் எனக்கு சந்தேகமாக ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருக்குன்னா ரொம்ப பழசாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் என்ன சொன்னார் அவர், ஒரு வார்த்தை சொன்னார். இதுக்கு முன்னாடி நான் ஆர்டிக்கலில் ரெண்டு நாள் முன்னாடி நான் படித்தேன். நான் அவர் எகிப்தோட பார்டர் பகுதி இருக்குல்ல, அந்த பார்டரில் இருக்கக்கூடிய செக்யூரிட்டி இருக்காங்கல்ல, அவங்களே கொண்டு வந்து சைடில் விற்கிறாங்க அப்படின்ற ஒரு ஆங்கிள்லையும் சொல்ல வராங்க. அதாவது எலிகல் மார்க்கெட்டில் கொஞ்சம் பணத்தை சேர்த்தி எங்களுக்கு விற்றுருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நார்மலாகவே எகிப்து பார்டரில் இருக்கிற பர்சன்ஸ் எல்லாமே வந்து எகிப்தோட பர்சன் நிறைய லஞ்சம் லாவண்யம் வந்து அதிகமாக இருக்கும். நார்மலாகவே காசாக்குள்ளே நுழையணும் அப்படின்னாவே டபுள் ட்ரிபிள் செலவாகும். அதனால தான் காசாவில் இருக்கக்கூடிய மக்களே ஒன்ஸ் வெளிநாடு போயிட்டு திரும்பி வரணுன்னாவே நாங்கள் நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்கிறனால அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டோம், வந்தால் போக மாட்டேன்ற ஒரு ஆர்டிக்கலே நான் படிச்சிருந்தேன். இப்போ எனக்கு அது நினைவுக்கு வருது. இன்னொரு விஷயம் கூட நான் என்ன படித்தேன்னா, யாகி சின்வா இருக்கிறார்ல, அவர் வந்து இங்கே கிடையவே கிடையாது, அவர் வந்து எகிப்துக்கு வந்து தப்பி போயிட்டாரு அப்படின்ற ஒரு ஆர்டிக்கல் நான் கூட படிச்சிருந்தேன். மேபி இவர் சொன்ன அடிப்படையில் யாகி சின்வார் அவர்கள் எகிப்துக்கு கூட தப்பி போயிருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. ஒன்று. சரி, அடுத்த அடுத்தடுத்த வீடியோ பதிவுலாம் பார்க்கும்போது குண்டடிப்பட்டு தாக்கல் நடத்துறது மீதி மற்ற எல்லா விஷயத்திலும் நீங்கள் பார்க்குற மற்ற வீடியோ பதிவுகள்லாம் ஹோட்டல்ஸ்னால் அங்கங்கே அப்படி சேல்ஸ் பண்ணுறது, சாப்பிட்றது, அது பேக் போனில் பார்த்தீங்கன்னா சுட்டு வீழ்த்தப்பட்ட இடங்களும் தெரியுது, கட்டிடங்கள் மீதி எல்லாமே. பட் இந்த பக்கம் உணவுகள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி சேல்ஸும் ஒரு பக்கம் வந்து நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ அதாவது ஒரு மார்க்கெட் ஆஸ் ஏ மார்க்கெட் எப்படி நடக்கும், ஒரு பக்கம் தாக்கல் நடத்தி இன்னொரு பக்கம் இருந்தால் கூட அந்த மார்க்கெட்டானது இயங்கிட்டு இருக்கும். அதில் இன்னொரு வீடியோ பதிவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மாடல் தாய்லாந்து ஹோட்டலே அந்த தாய் ஹோட்டல் உள்ள அட்டாக் பண்ணிட்டாங்க, இருந்தாலும் வெளியே வச்சு உணவு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல். இது எல்லாமே கடந்த இரண்டு மூன்று நாட்களில் எடுக்கப்பட்ட வீடியோ பதிவு. எல்லாமே ரொம்ப லென்த்தடாக இல்லை ஏதோ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியெல்லாம் கிடையாது, எல்லாமே பர்டிகுலராக ராஃபா பகுதியில் போடப்பட்ட பதிவுகள் அப்படின்றதான் அவங்க மென்ஷனும் பண்ணியிருக்காங்க. நான் முடிஞ்சதுன்னா உங்களுக்கு சந்தேகம் இருக்கா சார், நாளை இன்னும் கொஞ்சம் நான் டெப்த்தாக விசாரித்து விசாரிச்சுன்னா ஃபுல்லாக ட்ரையல் எடுத்து உங்களுக்கு லிங்க்கும் நான் கொடுக்குறேன். நீங்களாக இருக்கிற லொக்கேஷன்லாம் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் ஒன்று.
ஸோ இந்த ஆங்கிள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ், ஓ நம்ம எத்தனை நாள் நினச்சதும் அங்கே நடக்கிறதும் வித்தியாசம். ஆனால் இதில் என்னென்னா பணம்ன்றது ஒரு பிரதானமாக அங்கே தேவைப்படுது இல்லையா? அந்த பணம் தான் அங்கே மெயின். ஏன்னா மக்கள் எல்லா கட்டணங்களும் இருந்துட்டு பட் இந்த இடத்துல பணம் கொடுத்தா தான் கிடைக்கும் அப்படின்னும் போது தான் பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது இல்லையா? பட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, மேலே ஹெலிகாப்டர்லேருந்து ஃபேக் நோட்டை வந்து காசானுடைய பாலஸ்தீன பணத்தை வந்து ஃபுல்லாக போட்டாங்க. ஏன்னா மக்கள் கன்ஃபியூஸ் ஆகணுன்ற மாதிரி, அவ்வளோதான் அவங்க நோட்டை வந்து டீஅனௌன்ஸ் பண்ணிட்டோம், செல்லாதுன்னு நாங்கள் சொல்லிட்டோன்ற மாதிரி பெரிய நோட்டுகள் போட்டு அந்த நோட்டை வச்சு அங்கே இருக்கிற மக்களை விளையாடிட்டு இருக்கிற மாதிரியான பதிவுகள் இருக்குது. அதை கூட நாங்கள் முறியடிச்சிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. அதுவுமே ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் ரெண்டு வித வீடியோ பதிவுகளை பார்த்தேங்க. ரெண்டு வித வீடியோ பதிவுகளுமே நான் உங்ககிட்ட காட்ட நான் விரும்புகிறேன். காரணம் என்னென்னா, ஒரு பக்கம் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, காசாவுக்குள்ளாரே நாங்கள் எவ்வளோ துயரங்கள்னாலும் தாங்கிக்கிறோம், எவ்வளோ உணவுகள் இல்லைனாலும் தாங்கிக்கிறோம், எங்கள் குழந்தைகள் எவ்வளோ அடிபட்டாலும் தாங்கிக்கிறோம், பட் எங்களுக்கு தேவை ஒரு முழு சுதந்திரம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, நாங்கள் ஹமாஸ் பக்கம் நிற்கிறோம், நாங்கள் வந்து முழுமையாக நிற்கிறோம் அப்படின்ற ஒரு தகவலை ஒருத்தர் சொல்லிட்டார். இன்னொரு வீடியோ வந்து இருட்டில் பேசுவார். ஆக்சுவலாக இருட்டில் பேசும்போது அவர் வந்து இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனும் கீழே இருக்கிறது. அவர் என்ன பண்ணிட்டார், ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டார். அவர் டென்ஷன் ஆகிட்டு இந்த ஒட்டுமொத்த அவதிக்கும் காரணம் இந்த மக்கள் இன்றைக்கி அகதிகளாக அந்த கடைசியில் இந்த கடைசியில் வந்து உறவுகளை இழந்து உயிர்களை இழந்து அனைவரும் இழந்ததுக்கான முழு காரணமே எங்களுக்கு தனி நாடு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஹமாஸ் வந்து இப்படி நடுத்தரில் நிறுத்திட்டாங்க. இப்போ கூட நாங்கள் உணவுகள் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போனால் அது ஹமாஸ் தான், ஹமாஸ் தரப்பில் தான் எங்களை சுட்டு வீழ்த்துறாங்க அப்படின்ற ஒரு பதிவு. அதுக்காக தான் நான் உங்களுக்கு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட்லேயே நான் போடுறேன். நான் அதில் கீழே வே கீழே நான் போடுறேன் பாருங்கள். அதுவுமே அதான் சொல்லியிருக்காங்க. இன்க்ளூடிங் இது அவங்க தரப்பு சேனலில் கூட ஒரு சிலர் இந்த வீடியோ பதிவு போட்டிருந்தாங்க. எதுக்காக போட்டிருந்தாங்கன்னா, இப்படியும் மக்கள் இருக்காங்க அப்படின்ற பதிவுக்காக நான் சொல்கிறேன் நான். ஸோ இந்த வாய்ஸையும் கொடுத்த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட்டரும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபேக் இல்லை அப்படின்றத நான் சொல்லிடுறேன் நான். ஸோ அந்த இடத்துல அவருடைய தரப்புலேருந்து பின்னாடி நிறைய பேர் வந்து ஹமாஸ் தரப்பை வசைப்படுறாங்க, இப்படி வந்து எங்களை சிக்க விட்டுட்டாங்க, நாங்கள் இல்லைனாவே நிம்மதியாக இருந்திருப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல வராங்க. ஸோ எப்பயுமே எல்லா மக்களுமே ஒரே விதமான ஒரே விதமான சிந்தனையில் இருக்க மாட்டாங்க. ஏன்னா யார் யாருக்கு பிடிக்குதோ அவங்கவுங்க தான் ஓட்டு போடுவாங்கல்ல. இப்போ எலெக்ஷன் வர வரல, எலெக்ஷனையும் கொஞ்சம் கலந்துக்கிட்டா கரெக்டாக இருக்குல்ல. அதே மாதிரி தானே அங்கேயும் எல்லாருமே ஹமாஸ் ஆதரிப்பாங்களா அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா ஹமாஸ் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் பாலஸ்தீனத்தையே முழுமையாக நாங்கள் கைப்பற்றி ஒரு அரசியல் கட்சியாக முழுமையாக நாங்கள் கைப்பற்றுவோன்ற நம்பிக்கையில் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பாலஸ்தீனம் கரெக்டாக இல்லாதனால அது எங்கள் கைக்கு வந்தால் தான் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி இன்றைக்கி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துருக்காரு. ஏற்கனவே பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய தலைவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, ஹமாஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஃபில்ட்ரேட் பண்ணி எங்களை டம்மி பண்ணுறாங்களோன்ற எண்ணம் எங்களுக்குள்ளே வருதுன்ற மாதிரி ஒரு ஆங்கிளில் சொல்லியிருந்தார். ஸோ அதை தாண்டி பொறுத்திருந்து பார்க்கலாம். அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரங்களும் கள யதார்த்தங்களும் இதுதான் இப்போ உங்களுக்கு ஒரு சில ஆங்கிளில் புரிஞ்சிருக்கும். ஹமாஸ் தரப்பில் என்ன நேரடியான ஒரு சில குற்றச்சாட்டுகள் கொடுக்குறாங்க அப்படின்னாங்கன்னா, நாங்கள் நெகோசியேஷனுக்கு தயாராக இருக்கிறோம், பட் நெதன்யாகு அவர்கள் தான் என்ன பண்ணுறாருன்னா அவர் நெகோசியேஷனுக்கு தயாராகவே இல்லை, அவர் முழுக்க முழுக்க எலெக்ஷனுக்காகவும் எலெக்ஷன் கேம்பெயினுக்காகவும் தன்னை பயன்படுத்திக்கிறாரு. சப்போஸ் பின்னோக்கி போயிட்டால் அவர் வந்து மீண்டும் நம்மளால் சர்வே பண்ண முடியாதுன்றதுக்காக பண்ணுறாரு. ஆனால் நிச்சயம் அவர் நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டாருன்ற மாதிரி ஹமாஸ் தரப்பில் ஒரு விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. இந்த காரணம் என்னவென்றால், நேற்று இரவு கூட டெலவியூ பகுதியில் மக்கள் போராட்டம், நெதன்யாகு அவர்கள் வந்து ரிசைன் பண்ணணும், கம்ப்ளீட்டாக ரிசைன் பண்ணணும், எங்களுக்கு வந்து பிடிக்கல, எங்களுடைய பணைய கைதிகளை இன்னும் அவங்க விடுவிக்காமல் இருக்கிறதுக்கு இவர் தான் காரணம், ஸ்டாப், எல்லாத்தையும் வார நிறுத்துங்க அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவருக்கு எதிரான போராட்டங்கள், கைதுகள் மீதி எல்லாமே தொடர்ந்து ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதுவுமே இன்னொரு பக்கம் போயிட்டு தான் இருக்குது. சரி, அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகளையும் தாண்டி அமெரிக்கா அறிவித்த அறிவிப்பும் அந்த வரைபடத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்கள் அவதிகளோட பகுதிகளை கம்ப்ளீட்டாக ஒரு இருபத்தி ரெண்டு பகுதிகள் மீது ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அவங்களோட வெப்பன் எங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க, அவங்களுடைய ஆயில் டெபாசிட் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் நாங்கள் கம்ப்ளீட்டாக தாக்கல் நடத்தி அழைச்சிருக்கிறோம். குறிப்பாக Australia, Bahrain, Canada, Denmark, Netherlands, New Zealand, Australia எல்லாருமே இணைந்து நாங்கள் நடத்தியிருக்கிறோன்னு இருக்காங்க. இந்த தாக்குதலுக்கான காரணம் நீங்கள் வரைபடத்தை பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த வரைபடத்தில் நான் உங்களுக்கு ரெண்டு ஆங்கிள் காட்டிடுறேன். ஒன்று, இந்த பக்கம் யூஎஸ் நேவி கேரியர் ஸ்ட்ரைக் குரூப்னு இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு பதினாறு ட்ரோனுக்கு மேலே நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். ஆனால் அமெரிக்கா தரப்பில் சுட்டு வீழ்த்திட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. பட் இந்த அட்டாக் நிச்சயம் எங்களுக்கு சக்ஸஸ் வரும்னு இருக்காங்க. ஸோ இந்த டைம் யூஎஸ்னுடைய நேவி கேரியர்ஷிப் மீது ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது என்ன, கீழே பாருங்கள், கீழே கல்ஃப் ஆஃப் ஏடனுக்குள்ள இந்த ட்ரோம் டோர் அப்படின்னு இருக்கு பார்த்தியா, இந்த ட்ரோம் டோர் அப்படின்ற ஒரு எண்ணெய் கப்பல் மீது நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லைட்டாக காயமடைஞ்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. பட் ஆனால் அமெரிக்கா தரப்பில் இல்லை இல்லை நாங்கள் வீழ்த்திட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் உள்ளே இருக்க நடக்கக்கூடிய தாக்குதலாம் பார்க்கும்போது பெரிய தாக்குதல், அவங்களுடைய இலக்குகளை குறிவைத்து சேதாரத்தை விளைவித்து விட்டோம் என்று சொல்லப்படுகிறது. பட் எமினி அவதிகள் சார்பாக வந்து அவங்களோட தரப்பிலிருந்து சக்ஸஸ் அடையலை, எங்கள் தாக்கல் தான் வந்து சக்ஸஸ் ஆகிருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் நாலாவது தடவை நடத்துகிறாங்க. நாலாவது தடவை தாக்குதலை கொஞ்சம் எய்ம் பண்ணி அக்யூரேட்டாக அவங்களுக்கு லாஸ் வர மாதிரியான தாக்குதல் இருப்பதாகவும், குறிப்பாக இந்த தாக்குதல் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பெரிய அளவுக்கான அட்டாக்ல அதிகமாகிடுச்சு இல்லையா, அதற்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தான் இருக்கிறோம், கொஞ்சம் அவங்கள நாங்கள் டம்மி பண்ணுறோன்ற மாதிரி அமெரிக்கா தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஆனால் எமினி அவதிகள் முடிஞ்சோடனே சொல்லிட்டாங்க, உங்களால் முடியாது, உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியாதுன்ற மாதிரி இந்த தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஹெஸ்புல்லா லெபனான் அப்படின்னும் போது ஹெஸ்புல்லா பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணாங்க லெபனானுக்குள்ளே, சாரி ஹெஸ்புல்லா லெபனான் வந்து பாருங்கள், இஸ்ரேலுக்குள்ளார இஸ்ரேலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக்கு ஒரு சில பகுதியில் விழுந்து வெடித்ததாக ஹெஸ்புல்லா கிளைம் பண்ணுறாங்க. பட் Isreal இல்லை என்று சொல்லப்படுகிறது. ஐரன் டோம் மூலிமா தடுத்துட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இன்னும் பதிவுகள் மேபி எனக்கு நாளைக்கு அது கிடைக்கும். பட் ஆனால் அதே சமயத்தில் ஹிஸ்புல்லா இரண்டு நாங்கள் கமாண்டரை வந்து இழந்திருக்கிறோம், சிரியன் லெபனான் பார்டரில் தாக்கல் நடத்தியிருக்கிறாங்க, அந்த தாக்குதல் நாங்கள் இழந்திருக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இதை தாண்டி இஸ்ரேலுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் அமெரிக்கா கொடுக்க ப்ரெஷர்னால் ரஃபா பகுதியை விட்டோ இல்லை வேறு எதுவோ பண்ணுறதெல்லாம் வாய்ப்புகளே கிடையாது, அது அவங்க அவங்களுக்கான கற்பனைகள். நாங்கள் ஹமாஸை முழுமையாக எண்ட் பண்ணாமல் டிஃபீட் பண்ணாமல் விடவே மாட்டோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை அப்படின்றத மீண்டும் ஒரு தடவை சொல்லியிருக்காங்க. யாருடைய உந்துதலின் பேரில் கூட நாங்கள் பின்வாங்கவே மாட்டோம், இது எங்களோட இறுதிக்கட்ட முடிவாகவே இருக்கும்ன்ற மாதிரி மீண்டும் ஒரு தடவை வந்து அழுத்தம் திருத்தமாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம நேராக கியூக்குள்ளார போயிடலாம். அங்கே பெரிய சம்பவம் என்ன காரணம்னா, புதுசாக Ukraine உடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. உம்ரோ ரோஸ்தம் உம்ரோ அவர்கள் பேச ஆரம்பிச்சிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்களுக்கு ஆன் டைமில் அந்த டெலிவரி வெப்பன் கிடைக்கவே இல்லை, இது வரைக்குமே வந்து சேராமல் ஆயுதங்கள் நிறைய இருக்கிறது, லிஸ்ட்டு மளிகை சாமான் மாதிரி பெருசாக கொடுக்குறாங்க, இல்லைன்னா சொல்லலை, டிக் அடித்து பார்த்தீங்கன்னா அடேங்க அப்பா அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் சரியான நேரத்தில் வராதனால தான் நாங்கள் அவடயோகா பகுதி இழந்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யாருமே ஆன் டைமில் வந்து கொடுக்கல. இதுக்கப்புறமாவது கொடுத்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகப்பெரிய ஒரு டிஃபென்ஸ் பிளான் எங்ககிட்ட இருக்குது, அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ண போகிறோன்னு இருக்காங்க. அதற்கு பத்திரிகையாளர்கள் எப்படி பண்ண போகிறீங்கன்னு கேட்கப்படுறதுக்கு, இதெல்லாம் பிளா அண்டர் டீலிங்கு, இது எப்படிங்க உங்ககிட்ட சொல்ல முடியும் சொல்லுங்கள், இது எங்களோட பிளானு, ஸ்ட்ராட்டஜிக் பிளானை போய் உங்ககிட்ட சொல்லுங்கன்னா மொத்த அப்படியே எடுத்து உங்ககிட்ட கொடுத்துக்க சொல்கிறீங்களா அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டு வேறு வேறு. ஸோ இருந்தாலும் எங்களுடைய எக்ஸிக்யூஷன் பொறுத்த வரைக்கும் ஆயுதங்கள் வரணும் அப்படின்றதுல தெளிவாகிறாரு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, Ukraine இருக்கக்கூடிய எம்பிஸே இல்லை இல்லை நாங்கள் அடுத்தடுத்த பகுதிகளை இழந்துருவோமோ, கார்கோ பகுதியை கூட இழந்து விடுவோம் என்ற அச்சம் தோன்றுகிறது, ஆயுதங்கள் வரவில்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ஜெலன்ஸ்கிக்கு அழுத்தம் வந்துருச்சு. கொஞ்சம் அமெரிக்காவுக்கு ஆயுதங்கள் கொடுக்காத அப்படியே அந்த எதிர்ப்புகள் நம்ம அதை தான் நேற்று கூட சொல்லியிருந்தோம்ல. போலந்தினுடைய எம்பி கூட ஒருத்தர் என்ன சொன்னார், நீங்கள் அமெரிக்கா சீக்கிரம் ஆயுதங்கள் கொடுக்கலாம், நான் அணுகுண்டு போட்டுறோன்ற அளவுக்குலாம் மிரட்டினார்ல. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அப்படியே மனஸ்தாபம் பெரிய அளவுக்கு வளர்ந்து கொண்டே இருக்கிறது. Ukraine ஒரு படி மேலே போயிட்டு Ukraine இல் இருக்கக்கூடிய எம்பி என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்காக நாங்கள் சீனாவை எதிர்த்தும் போரிட தயார். இப்போ அமெரிக்கா கேட்டுச்சுன்னா நாங்கள் சீனாவை எதிர்த்தும் போரிட தயாராக இருக்கிறோம். ஏற்கனவே ஆப்பிரிக்காவில் போயிட்டு களம் இறங்கி வேட்டையாடிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் வந்து உங்கள் பேச்சை கேட்டு தான், அதே மாதிரி தான் நாங்கள் இங்கேயும் பண்ணுறோம், சீனாவை எதிர்த்து போரிடட்டுமா சொல்லுங்கள், ஆயுதங்களை கொடுங்கள் ஆனால் அப்படின்ற அளவுக்கு வந்து அங்கேயும் கேட்டிருக்காங்களா. ஸோ இன்னொரு ஆங்கிள் பார்த்தோம் அப்படின்னா, Ukraine உடைய இன்டெலிஜென்ட் புடனோவ் அவர்கள் இருக்கிறார்ல, புடனோவ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஏதோ லைட்டாக அவருக்கும் மனக்கசவு இருக்குமோ அப்படின்றதுல இந்த மூன்று பேட்டியில் மூன்று வரிகள் எனக்குள்ள சந்தேகம் இருக்கிறது, விரிசல்கள் வந்து விட்டதோ அப்படின்னு. ஃபஸ்ட்டு கேள்வி, உங்களுடைய உளவு தகவல்களின் அடிப்படையில் Russia வினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அலெக்சி நாவல்னி அவர்கள் எப்படி இறந்திருப்பாருன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கப்பட்டதுக்கு அவர் பிளட் கிளாட் வந்து தான் இறந்து போனார் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லிட்டார். பிளட் கிளாட்னா உள்ள ரத்தம் உறைந்து இறந்து போயிட்டார், பாய்சன் அந்த மாதிரி எந்த வார்த்தையும் அவர் மென்ஷன் பண்ணல. ஸோ வெஸ்டர்ன் மீடியாக்களுடைய பிரபகண்டாவை ஒரே போட உடைச்சிட்டார் ஒன்றா. ரெண்டாவது விஷயம், Iran உடைய பெரிய அளவுக்கான ஆயுதங்கள் இருக்கிறது, அதன் மூலிமா தாக்கல் நடத்த பெரிய திட்டங்கள் இருக்கிறது, அதை பற்றி உங்களுடைய உளவு தகவல்கள் என்ன கூறுகிறது என்றால் அதுவுமே இல்லை. நாங்கள் பார்த்த வரைக்கும் Iran உடைய ஆயுதங்கள் அங்கே இல்லை, இதுவரை இல்லை அப்படின்ட்டாரா. ஸோ ரெண்டு விஷயத்தில் முடிச்சிட்டாரா. மூன்றாவது விஷயம் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் அந்த ஃபிஃப்டி you, அதாவது சமீபத்தில் ரேடார் ஏர்கிராஃப்டை வீழ்த்தணும் இல்லையா, அதற்கு வந்து மூன்று நாள் பக்கம் நாங்கள் பிளான் பண்ணோம். மூன்றாவது நாளில் ஒன்று வந்து கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி நாங்கள் தாக்கல் நடத்திருக்கேன்னு இருக்காங்க. ஏன்னா சமீபத்தில் அவங்க கிளைம் பண்ணாங்க, எப்படி நடத்துனாங்க என்ன பண்ணாங்கலாம் தொடல, சொல்லவே இல்லை. பட் இந்த டைம் வந்து அவர் தெளிவாகவும் சொல்லிட்டார். ஸோ இது எல்லாம் பார்க்கும்போது என்ன ஏதோ லைட்டாக அரசல் புரசலாக விரிசல் மாதிரி தானே தெரியுது அவரோட பேட்டி எல்லாமே. ஏன்னா அவங்க ஒரு ஒரு போக்கில் கொண்டு வராங்க, விஷத்தை கொடுத்து கொண்டிருக்காங்கன்ற மாதிரி சொல்லும்போது திடீர்னு இவர் வந்து அப்படிலாம் கிடையாதுங்கன்றாரு. Iran ஆயுதங்களை வச்சு தடை விதிக்கணுன்ற இன்டென்ஷனில் கிட்டத்தட்ட ட நெக் மூவ்மெண்ட்டில் இருக்குது இப்போ அமெரிக்கா. திடீர்னு இவர் ஓடி வந்து இல்லை இல்லை அப்படிலாம் இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் ஏதோ சம்திங் அவங்களுக்குள்ள ஒரு ஹேப்பன். அதனால தான் ஜார்ஜியா மெலோனி அவர்கள், இத்தாலியினுடைய பிரைம் மினிஸ்டர் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, Gaza வில் நடக்கிற வாருக்கு யார் காரணம்னா Russia தான் காரணம். Russia கொடுக்குற உந்துதனால தான், ஹமாஸு கொடுக்குற ஆயுதங்களால தான் இன்னும் அவங்க தொடர்ந்து Isreal ஐ எதிர்த்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. எல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டிங்களா, எல்லாமே எங்களுக்கு தெரியும் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. போலந்தினுடைய ஃபார்மர்ஸ் வந்து கொஞ்சம் அவங்க பண்ணுறது ரொம்ப ரொம்ப அநியாயம்தான். ஒன்று, தானியங்களை நீங்களும் பயன்படுத்தணும், இல்லையா திருப்பி அனுப்பணும். அந்த கான் எல்லாமே பாருங்கள், எல்லா இடத்துலையும் கழட்டி கொட்டி விட்டுட்டு இந்த வீடியோ பதிவு ஃபோட்டோ பதிவுலாம் பார்த்தோம்னா அப்படியே ஃபுல்லாக மண்ணில், அதுவும் அந்த ஜெல்லிய மாதிரி இருக்கிற ரயில் ட்ராக்கில் ஃபுல்லாக கொட்டி விட்டாங்க, எதுக்குமே பயன்படுத்தாத மாதிரி. இது கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு விவசாயி விளைவித்து அதை வந்து வேஸ்ட்டாக இப்படி கொட்டுறதை வந்து யாருக்குமே மனசு வராது. உண்மையிலே போராடுபவர்கள் விவசாயிகள் தானா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இந்த இடத்துல வருதா வரலையா? எவ்வளோ தானியங்களை நீங்கள் வேஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அப்படியே எடுத்து இந்த இமேஜ் எல்லாம் பார்க்கும்போது Ukraine தரப்புலேயும் கொஞ்சம் டென்ஷனாக தான் சொல்லியிருக்காங்க. போலந்து தரப்பு பண்ணுறது டெரரிசம், ஃபார்மர் டெரரிசம், இதை வந்து எந்த காலத்துலையும் ஏற்றுக்க முடியாதுன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இன்று Russia Ukraine உக்குள்ளே நடத்திய தாக்குதலில் ஸோ எந்தெந்த பகுதி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இந்த ரெட் கலர் எல்லாமே கொஞ்சம் பெரிய முனைப்புடன் தாக்கல் நடத்தினாங்க. ஒரு சில தாக்குதல் இந்த மேலே சுடுற மாதிரி ஆங்கிள் இருக்கும், அது எல்லாமே இந்த ப்ளூ கலரில் கொஞ்சம் பெரிய ரவுண்டாக இருக்கும். அது எல்லாமே பதில் தாக்கல் நடத்தி முறியடிச்சிட்டாங்க. முறியடிக்காத பகுதிகளும் விழுந்து வெடித்திருக்கிறது. ஸோ பெரிய அளவுக்கான ஒரு முனைப்பு. ஃபைனலாக ஒரே ஒரு விளையாட்டு செய்தி, அந்த விளையாட்டு செய்திகள் வீடியோவோடு பார்த்துடுங்க. தலைவர் தானே தலைவர் ஜாவித் மிலாய் அவர்கள் போயிட்டு பெரிய கண்டென்ட் கிரியேட்டரான ட்ரம்ப் அவர்களை பார்த்துட்டார். பார்த்துட்டு அவர் கொடுத்த ரியாக்ஷன், நண்பா நீயா வா வா வா.
உன்னதான் பார்த்து அவர் கொடுத்த அந்த ரியாக்ஷன்லாம் பார்த்து நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், வேறு லெவல் இருக்குது. பயங்கரமாக அப்படியே பார்த்து கட்டி பிடிச்சி ஆற தழுவி ஒரு ரியாக்ஷனை கொடுத்துருக்காங்க. One way of content creator அப்படின்னா ஒன்று வந்து ஜாவீர் மில்லையும் இந்த பக்கம் வந்து ட்ரம்ப் அவர்கள் தான். இல்லை இன்னும் ட்ரம்ப் அவர்கள் வந்துட்டாருன்னா இன்னும் வேறு லெவலில் இருக்கும் கண்டென்ட் கிரியேட்டர். அவர் கொடுக்குற ஒவ்வொரு அறிக்கையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் அதிர வைக்கிற செய்தியாக தான் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு பேரும் பேசி இனி ஒரு கலக்கு கலக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க. ஆல்மோஸ்ட் என்னுடைய கெஸ்ஸிங் படி ட்ரம்ப் வந்துடுவார் அப்படின்னு தான் எனக்குள்ளே தோணுது. ஏன்னா இன்று கூட நிக்கி ஹேலி அவர்கள் பெரும்பாலான இதில் வந்து இழ எல்லா மாகாணத்துலையுமே இழந்துட்டு கிட்டத்தட்ட லீடிங் பொசிஷனில் இருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். அதனால் ஆல்மோஸ்ட் வந்துடுவாருன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பார்க்கலாம், வந்ததுன்னா Russia Ukraine வார் முதல்ல நின்று போயிடும். இல்லை எல்லாமே தேர்தல் அறிக்கையில் சொல்லிவிட்டு கடைசியில் என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. அதுவுமே ஒரு புரியாத புதிராக தான் இருக்குது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.